ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு, ஆடி மாதம் முழுவதும் இந்த தீபம் ஏற்றினா பண வரவு பல வழிகளில் வந்துக்கிட்டு இருக்கும். ஆடி மாதம் முழுவதும் இல்லைங்க, எப்பொழுதுமே இந்த தீபம் ஏற்றலாம். நம்ம பணம் சம்பாதிச்சு நல்ல முறையில் நம்ம வாழணும் அப்படின்னா மகாலட்சுமி தாயாரோட அனுகிரகம் நமக்கு பரிபூரணமாக இருக்கணும். ஒவ்வொருத்தரும் சம்பாதிக்கும் பணத்தை முதல்ல கொண்டு வர இடம்னு பார்த்தா அது வீடு தான். வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்திருந்தால் தான் நம் வீட்டில் வரக்கூடிய பணம் பல மடங்காக பெருகும். வீடு லக்ஷ்மிகரமாக இருக்கணும். வீட்டில் மகாலட்சுமி தாயாரின் அனுகிரகம் பரிபூரணமாக நிறைந்திருக்கணும். அதற்கு நம்முடைய உழைப்போடு சேர்ந்து மகாலட்சுமி தாயாருடைய வழிபாட்டையும் நம்ம முறையாக செய்யணும். அது என்னங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்முடைய வழிபாட்டில் தீபத்திற்குன்னு ஒரு முக்கியத்துவம் இருக்குது. தீப ஒளியில் தெய்வம் வீற்றிருப்பதை ஐதீகத்தில் இருக்குது. தீபத்தையே நம்ம கடவுளாக வழிபடும் வழக்கமும் நம்மள்கிட்ட இருக்குது. தெய்வ படங்களே இல்லாத வீட்டில் கூட ஒரே ஒரு தீபமாவது ஏற்றி வைத்து வழிபடும் வழக்கம் இன்றைக்கும் பல வீடுகளில் இருக்குது. இந்த தீப ஒளியை கொண்டு தான் நம்ம மகாலட்சுமி தாயாரோட அருளை நம்ம பரிபூரணமாக பெற போகிறோம். இந்த தீபத்தை நம்ம தினமும் அந்தி வேலை மாலை வேளையில் நம் வீட்டின் நிலைவாசலை ஏற்றணும். இதற்கு 2 வெற்றிலை, நல்ல வெற்றிலையாக கிளியாத வெற்றிலையாக எடுத்துக்கோங்க. அதை நல்லா சுத்தமாக கழுவிட்டு அந்த 2 வெத்தலையில் மேலே 2 அகல் விளக்கு வச்சு பஞ்சுதிரி போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம தயார்படுத்திக்கணும். இந்த அகல் விளக்கை நல்லா சுத்தம் செஞ்சு மஞ்சள் குங்குமம் போட்டுலாம் வச்சுட்டு நம்ம என்ன செய்யணும்னா, நம்ம நிலைவாசலில் ஏற்றும் தீபம் வாசலுக்கு வெளியில் நம்ம வைப்போம் இல்லையா? ஆனால் இந்த தீபத்தை நம்ம வீட்டின், அதாவது வாசலின் உட்புறம் நம்ம வைக்கணும். நிலைவாசலின் உட்புறம் நம்ம வைக்கணும். அதற்கு முதல்ல நம்ம அந்த இடத்துல கொஞ்சோண்டு பச்சரிசி மாவால் கோலம் போட்டுடணும். அதுக்கப்புறம் கோலத்திற்கு மேலே 2 வெற்றிலையை 2 புறமும் வைக்கணும். 2 புறமும் வச்சுட்டு இந்த சைடு ஒரு வெற்றிலை அந்த சைடு வச்சுட்டு அது மேலே அகல் விளக்கு வைத்து நம்ம திரி போட்டு தீபம் ஏற்றணும். நமக்கு நெய் ஊற்றி ஏற்ற வசதி இருந்தது தீபம் ஏற்ற அப்படின்னாக்கா நம்ம நெய் ஊற்றலாம். அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம தீபம் ஏற்றலாம். இப்படி தினமும் மாலை வேளையில் தொடர்ந்து இந்த தீபம் ஏற்றும்போது மகாலட்சுமி தாயாரை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இதனால் மகாலட்சுமி தாயாரின் பரிபூரண அருள் நம்ம வீட்டுக்குள்ளே வரும். பணம் பல மடங்கு பெருகக்கூடிய வாய்ப்புகளையும் ஏற்படுத்துங்க. அது மட்டும் இல்லை, மகாலட்சுமி தாயாரோட பீஜ மந்திரமான ஸ்ரீங்கிற வார்த்தையை கூட நம்ம சொல்லலாம். அப்படியும் இல்லைன்னா மகாலட்சுமி தாயே போற்றிங்கிற அந்த மந்திரத்தை கூட நம்ம சொல்லிக்கிட்டே விளக்கேற்றலாம். அப்படி இல்லைன்னா ஓம் ஸ்ரீம் ஸ்ரீயை நமக, இந்த மந்திரம் கூட மகாலட்சுமி தாயாருக்கு விருப்பமான ஒரு மந்திரம். ஏன்னா அதில் ஸ்ரீம் இருக்குது, அவங்களோட பீஜ மந்திரம். இந்த ஒரு வார்த்தையை சொல்லிக்கிட்டு நம்ம தீபம் ஏற்றலாம். இது மட்டும் இல்லை, இந்த தீபத்தை தினமும் ஏற்றும் பொழுது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகள் எல்லாமே வெளியேறிடுங்க. நேர்மறை சக்திகள் நம் வீட்டில் இருக்கும். இப்படி நேர்மறை சக்திகள் இருந்தாலே நம்ம வீட்டில் பல வழிகளில் பணம் வந்துக்கிட்டே இருக்கும். கடன்கிற அந்த ஒரு சொல் சீக்கிரமாகவே நீங்கிடும். மகாலட்சுமி தாயாரோட அனுகிரகம் நமக்கு கிடைச்சிட்டுனாலே போதும், எவ்வளோ பெரிய கடன் இருந்தாலும் அது சீக்கிரமாக அடைபட்டு செல்வம் பெருக ஆரம்பிச்சிடும். நம்ம வாழ்க்கையும் சுபிஷமாக இருக்கும். நம்மளோட வீட்டில் நேர்மறை சக்தியும் பணவரவும் அதிகரித்தாலே நம்ம வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் ஆரோக்கியம் எல்லாமே அதிகமாக நமக்கு வர ஆரம்பிக்கும். நம்ம வீட்டுக்குள்ளேயும் ஒற்றுமை இருக்கும். அதனால் நீங்கள் முழு நம்பிக்கையோட இந்த ஆடி மாதத்துலேருந்தே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். தினமும் இந்த ஒரு தீபத்தை நீங்கள் நிலைவாசலின் உட்புறம் நீங்கள் ஏற்றுங்க. இதை ஏற்றிட்டு வரும்போது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் ஏற்படும். இந்த விளக்கேற்றும் பொழுது உங்ககிட்ட முடிஞ்சால் அதில் 5 டைமண்ட் கற்கண்டுகள் கூட போட்டு நீங்கள் ஏற்றலாம். இது ரொம்பவே விசேஷமானது. இதை ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றங்கள் ஏற்படும். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். முழு நம்பிக்கையோடு செய்து பாருங்கள். நிச்சயமாக மகாலட்சுமி அம்மா உங்கள் வீட்டிலே நிரந்தரமாக வாசம் செய்வாங்க. நன்றி.